நான் டெட்டு பாஸ் பண்ணதுக்கு நான் கைப்பட எழுதின நோட்ஸ் இதை தான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஒற்றை காரணி கோட்பாடு, இதை வந்து முடியரசு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யார் சொன்னதுன்னா பீனே, சரிங்களா? ஆல்ஃபர்ட் பீனே தான் அந்த ஒற்றை காரணி கோட்பாடை சொன்னார். நுண்ணறிவு ஈவு என்ற ஒற்றை மதிப்பை கொண்டு நுண்ணறிவு அளவிட முடியும், இதுதான் அவர் சொன்னது, சரிங்களா? அதாவது ஐக்கு அப்படின்ற ஒற்றை மதிப்பை கொண்டு நுண்ணறிவை அளவிட முடியும் அப்படின்னு சொன்னார். இது வந்து ஒற்றை காரணி கொள்கை இன்று ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, சரிங்களா? இப்போ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒற்றை காரணி கோட்பாடு யார் சொன்னது? பீனே சொன்னார். என்ன சொன்னார்? நுண்ணறிவு, அதாவது ஐக்கு இருக்கு இல்லையா, ஸோ இதை வச்சு நம்ம நுண்ணறிவை அளவிட முடியும்னு சொன்னார். இதுக்கு இன்னொரு பேர் முடியரசு கொள்கை. இன்றைக்கி இது ஏற்றுக்கறல, ஓகேவா? ஒற்றை காரணி கொள்கை இன்று ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அடுத்தது பாருங்கள், இரு காரணி கோட்பாடு, அதாவது இரட்டை காரணி கோட்பாடு, டூ ஃபேக்டர் தியரின்னு சொல்லுவோம். ஸோ இதை இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு ஸ்பியர்மேன். எப்போ? 1904 வெளியிட்டிருக்காரு. புள்ளி விவர இயலின் வழி எழுந்தது. இது எதைப்படி வந்தது அப்படின்னா புள்ளி விவர இயலின் படி வந்தது. நுண்ணறிவு ஜி என்ற பொது காரணியையும் எஸ் என்ற சிறப்பு காரணியையும் உள்ளடக்கியது. ஜி என்ற பொது காரணியையும் எஸ் என்ற சிறப்பு காரணியையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? ஜினா ஜென்ரல் ஃபேக்டர், எஸ்னா ஸ்பெசிஃபிக் ஃபேக்டர், ஓகேவா? ஸோ இது மட்டும்தான். ஸோ நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? ஒற்றை காரணி பார்த்தோம். இது வந்து இரட்டை காரணி கோட்பாடு. அடுத்தது பல்காரணி கோட்பாடு, ஓகேவா? இப்போ லாஸ்ட்டாக நடந்த டிஆர்பி 2025 இப்போ நடந்துச்சு இல்லையா, 12ஆம் தேதி. ஸோ இப்போ நடந்த பிஜிடிஆர்பியில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. தார்ண்டைக்கின் பல்காரணி கொள்கை, தார்ண்டைக்ஸ் மல்டி ஃபேக்டர் தியரி. அதாவது பல்காரணி கொள்கை யார் சொன்னதுன்னா தார்ண்டைக் சொன்னார். ஸோ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, psychology அப்படிங்கிறது காமன். TET paper 1, paper 2, PGTRB, சரிங்களா, பிஇஓ எக்ஸாம். ஸோ எல்லாத்துக்குமே psychology னா இப்போ நான் என்னோடய நோட்ஸ் இந்த தியரி எல்லாமே கான்செப்ட் வந்து சேமாக தான் இருக்கும், ஓகேவா? ஒரு தடவை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்கும் psychology எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஸோ அதனால் இதை ஒமிட் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு இதை படிக்காமல் எக்ஸாமுக்கு போயிடாதீங்க, கண்டிப்பாக அதிலிருந்து கொஸ்டின்ஸ் உண்டு. அடுத்து குழு காரணி கொள்கை, குரூப் ஃபேக்டர் தியரி. இங்கே பாருங்கள், இது வந்து மல்டி ஃபேக்டர் தியரி. பல்காரணி கொள்கைன்னு கேட்டால் தார்ண்டைக்கு, ஓகேவா? குரூப் ஃபேக்டர் தியரி அப்படின்னு கேட்டாங்கன்னா இது பாருங்கள், இது வந்து குழு காரணி கொள்கைன்னு சொல்கிறோம், ஓகேவா? இது கொஞ்சம் பெருசாக வரும், நான் சொல்கிறேன். இது வந்து தர்ஸ்டன் சொன்னார். தர்ஸ்டன், இது சொன்ன ஒரு தர்ஸ்டன். குழு காரணி கொள்கைன்னு சொல்லலாம், இல்லைன்னா காரண பகுப்பு கோட்பாடுன்னு சொல்லலாம். அடிப்படை உளத்திறன்கள் கோட்பாடு. எவ்வளவு பேர் இருக்குது பார்த்தீங்களா? குழு காரணிக்கு காரணி பகுப்பு கோட்பாடு, அடிப்படை உளத்திறன்கள் கோட்பாடுன்னு இருக்குது, ஓகேவா? ஸோ இதை பற்றின டீட்டெயில் பார்க்கணும்னா, உளத்திறன்கள் தங்களுக்கிடையே ஓர் அடிப்படை அம்சத்தை கொண்டுள்ளன. இதை சொன்னவர் தர்ஸ்டன். இந்த கொள்கையை வெளியிட்டவர் யார்? தர்ஸ்டன். ஸோ ஞாபகம் வச்சுக்கணும், ஒற்றை காரணி வந்து பீனே, இரட்டை காரணி ஸ்பியர்மன், பல் காரணி கொள்கை தார்ண்டைக்கு, குழு காரணி குரூப் ஃபேக்டர் வந்து தேர்ஸ்டன். ஓகேவா? இந்த 4 படிச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மார்க் வாங்கிடலாம், ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். தேர்ஸ்டன் 7 வகை அடிப்படை திறன்களை கண்டறிந்தார். சரிங்களா? அந்த குழு காரணியில் தேர்ஸ்டன் வந்து 7 வகை அடிப்படை திறன்களை கண்டறிந்தார். என்னென்ன அப்படின்னா இட ஆற்றல், புலக்காட்சி திறன், எண்ணாற்றல், சொல்லாற்றல், நினைவாற்றல், ஆராய்ந்தறியும் திறன், சொல்வேக திறன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் இருக்குது. அடுத்தது நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு. ஓகேவா? நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு கில்ஃபோர்டு. ஸோ ஸ்ட்ரக்சர் ஆஃப் இன்டலெக்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒரு குறிப்பிட்ட உளச்செயல் ஒரு பொருளின் மீது செயல்பட்டு விளைவு ஒன்றை ஏற்படுத்துகிறது என்று அறிவித்தார். இக்கோட்பாட்டை பயன்படுத்தி ஆசிரியர் தாம் பெற முயற்சிக்கும் வகுப்பறை கற்றல் விளைவுகளை வரையறுக்க முடியும். ஸோ இது கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? எந்த கோட்பாட்டை பயன்படுத்தி ஆசிரியர் தாம் பெற முயற்சிக்கும் வகுப்பறை கற்றல் விளைவுகளை வரையறுக்க முடியும்? இது வந்து கில்ஃபோர்டு. ஓகேவா? இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின், ஏற்கனவே கேட்ட கொஸ்டின் தான், அதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அடுத்து பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு. ஓகேவா? இதை சொன்ன வந்து கார்ட்னர், ஹவார்ட் கார்ட்னர் சொன்னார் பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு. இது 1983 வெளியிட்ட நூல். ஓகேவா? எதுன்னு பார்த்தீங்கன்னா மனத்திட்பங்கள் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு. ஸோ 8 வகை நுண்ணறிவை விளக்குகிறார். என்னென்ன அப்படின்னா மொழியியல் நுண்ணறிவு, தர்க்க ரீதியான கணித நுண்ணறிவு, இட ரீதியான நுண்ணறிவு, உடல் இயக்கம் தொடர்பான நுண்ணறிவு, இசை தொடர்பான நுண்ணறிவு, சமூக தொடர்பான நுண்ணறிவு, தான் செயல்படுவதில் சாமர்த்தியமாக இயங்குவதற்குரிய நுண்ணறிவு, லாஸ்ட்டாக இயற்கையை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு. ஓகேவா? ஸோ இது ஃபுல்லாக இருக்குது டீச்சர்ஸ். இதே மாதிரி நான் எடுத்த இந்த எல்லா நோட்ஸுமே, சரிங்களா, இந்த நோட்ஸ் அப்படியே உங்களுக்கு வேணும் அப்படின்னா 9585992871 இந்த ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இம்பார்ட்டன்ட் நோட்ஸை நம்ம டைப் பண்ணி இப்போ புக் ஃபார்மேட்டில் வச்சுருக்கோம். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் 2012லேருந்து லாஸ்ட்டாக நடந்த ஆன்லைன் பேட்ச் 2023 வரைக்கும் நடந்த எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் மொத்தம் 930 கொஷின்ஸ் ப்ளஸ் இந்த மெட்டீரியல் நமக்கு புக்காக அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.